அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழர் வீரம் அப்படின்ற நூலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆசிரியர் வந்து ரா. பி. சேதுபிள்ளை அவர்கள். தமிழருடைய ஆட்சி முறை எப்படி இருந்தது, எப்படி வந்து ஒரு வீரம் செறிந்தவர்களாக இருந்தாங்க, எப்படி வந்து மனத்தின்மையோடு இருந்தாங்க அப்படின்றத பற்றிலாம் வந்து விரிவாக வந்து எழுதியிருக்கிறாரு. ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே கவர் பண்ணி எல்லாத்தையுமே வந்து சுருக்கி வந்து நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அனைவரும் வந்து இந்த காணொலி வந்து முழுமையாக பார்க்கணும்னு சொல்லிட்டு முதல்ல உங்களுக்கு வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டால் வந்து அவ்வளவு நுட்பமான விஷயங்கள் வந்து நிறைய வந்து இதில் வந்து அடுக்கி சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் ஒட்டுமொத்தமாக நிறைய படிக்கிறதுக்கு பதிலாக இந்த ஒரு புத்தகத்தை வாசிங்கன்னா கூட ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஓவர் வியூ வந்து தமிழுடைய வீரம் குறித்தும், தமிழுடைய கலைகள் குறித்தும், தமிழுடைய புகழ் குறித்தும் எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து அடங்கியிருக்கு. எல்லாருமே வந்து பெரும்பாலும் தமிழரை பற்றி எழுதுனாலே வந்து நம்மளுடைய சங்க இலக்கியங்கள்லேருந்து தான் எடுத்து எழுதுகிறாங்க. அதுபோல் தான் இவரும் வந்து சங்க இலக்கியத்திலேருந்து நிறைய விஷயங்களை வந்து தொகுத்து எழுதியிருக்கிறார். இப்போ நம்ம வந்து புத்தகத்துக்குள்ளே போடலாம். முதல் தலைப்பு வந்து தமிழ் கொடி ஏற்றம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழருடைய கொடி எங்கெல்லாம் வந்து போய் வந்து பறக்கப்பட்டது அப்படின்றத வந்து விரிவாக பேசுகிறாரு. அதில் வந்து அதில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கருத்து சுருக்கத்தை மட்டும் நம்ம பார்க்கலாம். அது விரிவாக வந்து போனோம்னா வீடியோ பெருசாகிடும். ஸோ சுருக்கமாக என்ன சொல்கிறாருன்னா, இங்கேருந்து இமயமலை வரை போய் அது சேர கொடி இருக்கட்டும், சோழனாக இருக்கட்டும், பாண்டிய மன்னராக இருக்கட்டும், மூணு பேருமே இமயமலையில் வந்து தங்களுடைய வந்து கொடியை வந்து பதித்ததற்கான கல்வெட்டுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுறாரு. அதில் வந்து என்ன தெரிஞ்சது தான் நமக்கு வந்து வில்லு கொடி, மீன் கொடி, புலிக்கொடி, இந்த மூணு கொடியுமே வந்து அங்கே பதிந்ததுக்கான ஆதா ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதே போல் வந்து ஆரிய படையை வந்து அடித்து விரட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாரு.